போகி பண்டிகையான இன்று ஜனவரி பதிமூணாம் தேதி. இன்றைய நாளில் மாலை ஆறு மணிக்கு மேல் குல தெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபடுவது சிறப்பு. நிலைவாசலில் மஞ்சள் பூசி பூஜை அறையில் வாழை இலை போட்டு பச்சரிசி சாதம், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வைத்து படைத்து தேங்காய் உடைத்து கற்பூரம் காட்டி வழிபடுவது வழக்கம். இந்த நாளில் போலி, வடை, பாயசம், மொச்சை, சிறுதானியம் போன்றவற்றை படைத்து வழிபடலாம். மார்கழியின் கடைசி நாளில் கொண்டாடப்படும் போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற சாராம்சத்தை அடிப்படையாக கொண்டது. பழைய பொருட்கள் மற்றும் பயனற்றவையை தூக்கி எறியும் நாளாக இது கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் வீட்டை தூய்மை செய்து பயன்படுத்தாத அல்லது தேவையற்ற பொருட்களை அப்புறப்படுத்துவது வழக்கம். பழையவற்றை அழித்து போக்கும் இந்த பண்டிகையை முன்னாடி போக்கி என்றே அழைக்கப்பட்டுள்ளது. நாளடைவில் இது மருவி போகி என்றாகிவிட்டது.